வந்து இங்கே ரோட்டு கல்லுண்டாவடி ரோட்டு இப்படி வந்து ரோட்டில் வந்து ஏறி நிற்கிது. காரணம் இரவில் வந்து இது ஒரு ஃபேமஸான சந்தை. இந்த கிட்ட வந்துட்டு ரோட்டுக்கு இஞ்சால சைட்டு அதுதான் இவ்வளோ தூரம் வந்து வள்ளங்களை அடித்து கொண்டாந்து அப்படி ரோட்டு கிட்ட நிற்கிது. நாளைக்கு நான் நினைக்கிறேன் இதே புயல் காற்று மழையும் அடிச்சுதுன்னு சொன்னால் இது எல்லாம் வந்து ரோட்டுக்கு வந்துடும். இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் கல்லுண்டாய் வெளியில் இருக்கக்கூடிய காக்கதீவு சந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. இது மீன்பிடி துறைமுகம் உண்டு. நிறைய போட்டுகள் வந்து நிற்கிது. நாங்கள் ரோட்டால் வந்து போயக்குள்ளே பார்த்தா ரோட்டு கொஞ்சம் கிட்டேயே கடல் வந்து நிற்கிது. கடல் தண்ணி வந்து ரோட்டுக்கு கிட்டேயே வந்து நிற்கிது. இது உண்மையாக வந்து ரோட்டில் இருந்து நிறைய தூரம் உள்ளுக்குள்ளே தள்ளி நிற்கிற ஒரு கடல் தான். ஆனால் இன்றைக்கு வந்து அப்படி ரோட்டு கிட்ட வந்து நிற்கிது. அப்போ என்ன அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்துகிட்டு போகும்னு சொன்னால் உள்ளுக்கு இறங்கி வந்து நாங்கள் வந்து பார்த்தா தண்ணி அப்படியே போட்டையெல்லாம் தள்ளி கொண்டு கரையில் கொண்டு வந்து விட்டு கிடக்கு. இப்படி படகுகள் தான் ரோட்டில் வந்து நிற்கிது. ஏறி சரியான இருட்டில் தான் வந்து நிற்கிறோம். ஆனால் இந்த இது வந்து எங்களோட ரோட்டு கல்லுண்டாவடி ரோட்டு இப்படி வந்து ரோட்டில் வந்து ஏறி நிற்கிது. காரணம் அப்படியே முன்னுக்கும் போட்டு தான் வடிவாக தெரியுமோ தெரியல, ஆனால் தெரியும் இந்த கேமராவில். கரை மட்டும் தண்ணி வந்துட்டு, அதாவது ரோட்டுக்கு இன்னும் ஏறுறதுக்கு வந்து ஒரு கொஞ்சம் தூரம் தான் கிடக்கு. இதில் கொஞ்சம் நல்லா தள்ளி தான் தண்ணி இந்த போட்டுகளெல்லாம் நிற்கிறது. அப்படியோ தண்ணி வந்ததில் கரையில் வந்து நிற்கிது போல போட்டுகள்.
இப்போ இந்த கடலை பார்த்தா அப்படியே வந்து ரொம்ப அமைதியாக இருக்கிற மாதிரியே இருக்குது. எந்த ஒரு சத்தமுமே இல்லை. அலைகள் கூட அவ்வளோவா இல்லை. அலைகள் அவ்வளோவா இல்லைன்னு சொல்கிறத விட அலைகள் வந்து சுத்தமாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனாலும் இந்த தண்ணி வந்து கூடுதலாக வர்றதால தான் இங்கே வந்து போட்டுகள் எல்லாம் அங்கால நிற்கக்கூடிய போட்டுகள் எல்லாம் அப்படியோ கரையில் வந்து நிற்குது. இது வந்து கடலுக்கு உள்ளுக்குள்ளே ஏன்னு சொன்னால் எங்கள் இதுக்கு பின்னாடி வந்து கட்டிடம் இருக்குது, அதுக்கு அங்கால தான் ரோடு இருக்குது. அதனால் வந்து இந்த கட்டிடத்தை கிட்டியாக வந்து நிற்கிது இந்த போட்டுகள் எல்லாம். இப்படி வந்து போட்டுகள் நிற்காது. ஆனால் இதே நிலைமை வந்து அங்கால ரோட்டுகளில் போய் பார்த்தா
ஸோ அப்படியே வந்து வெள்ளம் தண்ணி வந்து கடல் தண்ணி நல்லா கிட்ட வந்துட்டு ரோட்டுக்கு இஞ்சால சைட்டு. அதுதான் இவ்வளோ தூரம் வந்து வள்ளங்களை அடித்து கொண்டாந்து அப்படி ரோட்டு கிட்ட நிற்கிது. நாளைக்கு நான் நினைக்கிறேன் இதே புயல் காற்று மழையும் அடிச்சுதுன்னு சொன்னால் இது எல்லாம் வந்து ரோட்டுக்கு வந்துடும். கப்பலே வந்து இந்த இருக்கிற வள்ளங்களே வந்து கடலுக்குள்ளே இங்கே ரோட்டுக்கு வரக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. எக்கச்சக்கமாக இதில் சரியான தொங்கலுக்கு அங்கே இருக்கிற தொங்கல் மட்டுமே வந்து போட்டுகள் நிற்கிது. இவ்வளோ போட்டுகளும் வந்து கரெக்ட் ரோட்டு கிட்ட தான் நிற்கிது. நாளைக்கு ஒரு மழை ஒன்று நல்ல ஒரு மழை ஒன்று அடித்தா ரோட்டுக்குள்ளே வந்துடும், ரோட்டுக்கு மேலே ஏறி வந்துடும். இவ்வளோ எங்களெல்லாம் சரியான பத்தைகள், அதாவது சரியான மரங்கள் ரோட்டில் வளர்ந்து நிற்கிறது. அந்த மரங்களுக்கு வந்து சொருவு போட்டு அப்படி நிற்கிது. இது காக்கதீவு சந்தை. இரவில் நாங்கள் வந்து நிற்கிறதால வெளியில தான் வியாபாரிகள் நிற்கிறாங்க, வெளியே உள்ளுக்குள்ளே வந்து யாருமே இல்லை. ரோட்டில் வச்சு தான் விற்கிறவங்க மீன் இரவில்.
இதில் வந்து மீன் விற்று கொண்டு இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் காற்று இங்கால மழையெல்லாம் வீசலாம். இருந்தாலும் இரவில் ஒவ்வொரு நாளும் இங்கால மீன் விற்கிறது வந்து வளமையாக நடக்கிறது. அதாவது பிடிச்சி கொண்டு வந்து அப்படியே நேரடியாக விற்பாங்க. ஏற்கனவே பிடிச்ச மீன்களையும் வந்து விற்கிறாங்க. இரவில் வந்து இது ஒரு ஃபேமஸான சந்தை இந்தால வந்து பூராக்களுக்கு. அதில் மீனை வந்து வெட்டி கொண்டு நம்ம குஞ்சு மீன் கொட்டி போட்டு போகிறாங்க ஒன்று. ஆமாட்ட சரி. யாழ்ப்பாணம் வந்து அரசடி ரோட்டு, இந்த ரோட்டு. ஆமாம், ஒரு வாகனமே வந்து உள்ளே போயிடாங்கன்னு சொல்கிறாங்க. வந்து நல்லூர் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னுக்கு இருக்கிற வீடு தான் இந்த வீடு. கவனமடா.
போலாம்.
ஆ அம்மாட்ட ஆ இதில் நிப்பாட போறியோ?
T T T T T T T T.
ஆமாம், என்ன பொல்லமுடாப்பா, இப்படி ஒரு வாரம் இதுக்கு நின்றது இல்லையடாப்பா.
This is very very
தொழிலும் இல்லை சரியாகுமா?
ஓ.
இது வந்து நல்லூர் கோயிலுக்கு பின் வீதி. ஃபுல்லாக அப்படியே வெள்ளத்துக்குள்ளே தான் இருக்குது. இதில் எல்லாம் மோட்டர் சைக்கிள் கொண்டு வந்து அங்கே மோட்டர் சைக்கிள் நின்றுட்டுது. இந்த ரோட்டால் வந்து கொஞ்சம் வெள்ளம் குறையுது. இந்த ரோட்டில் சரியான வெள்ளம், அதாவது நல்லூர் கோயிலுக்கு முன்னுக்கு வந்து இதுக்கால போகிற ரோட்டு சரியான வெள்ளம். அந்த மோட்டர் சைக்கிள் ஸ்டார்ட் வருது தெரிகிறது. இந்த அராலி பாலம், இன்றைக்கி அராலி பாலத்தில் எக்கச்சக்கமான மக்கள் வந்து நிற்கிறோம். என்ன காரணம்னு சொன்னால் சரியான வெள்ளம். அராலி பாலத்துக்கு மேலால் அங்கால வந்து இந்த வெள்ளம் வந்து நிற்கிது. இந்த பிரதேசம் வந்து இப்படி சுற்றி கடல் மாதிரி இருக்குது. ஆனால் இப்படி இல்லை, இது ஒரு வயல்வெளி மாதிரி தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கு தான் கடல் மாதிரி இருக்குது. அதை பார்க்குறதுக்கு தான் இவ்வளோ மக்கள் வந்து நிற்கிறாங்க. ஸோ இதுக்கு பக்கத்தில் வந்து வீடுகள் இருக்குன்னு சொன்னால் இல்லை, இதை தாண்டி நிறைய தூரம் போகணும். ஆனால் அங்கேருந்து நடந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க. ஆனால் அந்த வான்கதவெல்லாம் திறந்து விட்டாலும் திறந்து விடாட்டிக்கு உங்களுக்கு தெரியும், அந்த வான்கதவு திறந்து வர்றதுக்கு மேலால் வந்து வெள்ளம் உள்ளுக்குள்ளே வந்துன்னு இருக்குது. அந்த கொஞ்சம் பேர் நிற்கிறாங்க. ஸோ அதில் வந்து நடந்து நாங்களும் போய் அதில் ஏறிண்டு பார்க்கலாம். ஆனால் டேஞ்சர். ஓ, நாங்கள் நினைக்கிறோம், நாங்கள் வரைக்கும் எக்கச்சக்கமான பேர் வந்து அங்கே நடந்து பார்த்துட்டு நடந்து போய் கொண்டிருக்கிறாங்க.